போட்டி.
ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு கோரிக்கை. ஆனால் நம்ம நெல்லையை பொறுத்த வரைக்கும் ஜாதி ரீதியான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி பார்க்குறேன்னா வந்து திராவிட அரசியல் வந்து ஜாதி வன்மத்தை தூண்டி விடுகிறது. மற்றபடி இங்கே ஜாதி எல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
ஒவ்வொரு வேட்பாளரும் வந்து எங்கள் தொகுதியை நாங்கள் தான் மீட்டெடுப்போம்ன்றாங்க. அந்த நிலையில் நீங்கள் எப்படி மீட்டெடுக்க போகிறீங்க? உங்களுக்கு
தமிழ்நாட்டு அரசியல் ஜாதி தானே. திராவிடம் வந்து ஆட்சி நடத்துறது ஜாதி வச்சு தான் நடத்துகிறாங்க.
இப்போ நீங்கள் பிரச்சாரத்தில் வந்து அந்த ஜாதியை முன்னெடுத்து கொண்டு போகிறீங்களா?
அதாவது எப்படின்னா வந்து நாங்கள் வந்து தமிழ் தேசியம் தான். நான் என்ன சொல்றேன், ஒடுக்கப்படுகிற சமுதாயத்துக்கு எதிர்ப்பாக குரல் கொடுத்து வருகிறோம், அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே இல்லை.
சரி,
மனிதர் சமமாக வாழ வேண்டும், அதுதான் எங்களுக்கு சொல்றேன்.
அதிமுக, திமுக, பாஜக ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய நிலையில் அவங்களை எதிர்த்து நீங்கள் சுயேட்சையாக எப்படி களம் காண்றீங்க? உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குது?
நான் மக்களுக்கு நலனுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் மக்களை நம்பி நான் தேர்தலில் போட்டியிடுறேன்.
இல்லை வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு எப்படி இருக்குது?
பிரகாசமாக இருக்குது. மக்களை நம்பி நான் போட்டியிருக்கேன். மக்கள் எனக்கு வெற்றி பெற வாக்களிப்பாருன்னு நம்புகிறேன்.
அப்போது நெல்லை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பணம் ஒரு மிகப்பெரிய, நீங்கள் செய்தியை பார்த்துட்டே இருப்பீங்க, அங்கே அவ்வளோ பிடிச்சாங்க, இங்கே அவ்வளோ பிடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில் உங்களுடைய வெற்றி எப்படி இருக்குது? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த பணப்பட்டுவாடா எப்படி?
இப்போ வந்து முன்னால் மாதிரி இல்லை. பணம் வாங்கினாலுமே வந்து அந்த பணம் தீர்மானிக்கிறது கிடையாது. மக்கள் வந்து முன்னாலையோட கொஞ்சம் விழிப்புணர்ச்சி ஏற்பட்டாங்க. ஆட்சி மாற்றம் வேணும், நல்ல ஆட்சி கிடைக்குமாங்கிறதுல மக்கள் எதிர்பார்ப்போடு தான் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேங்கிற இதில் தான் நான் போட்டியிடுறேன்.
சரி, ரைட்.